அனைவருக்கும் வணக்கம். நாம் Folklore Times இல் நிறைய செய்திகளை வந்து நாம் பார்த்துக்கிட்டு வரோம். இந்த நிலையில் இன்னைக்கு நாம் ஒரு பெண்ணினுடைய ஒரு மனிதாபிமானத்தை பற்றி, அதாவது மனிதம் பேசுவோம் என்கிற ஒரு பொருளில் நாம் எங்களுடைய எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அம்மாவினுடைய நாள்தோறும் செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு குறித்து தான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். இங்கே ஐயப்பந்தாங்கல் என்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய வீட்டுக்கு எதிர் வீட்டில் ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க நாள்தோறும் ஒரு தெருநாய்க்கு வந்து சாப்பாடு வைப்பாங்க. அந்த தெருநாய் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, எங்களுடைய வீட்டுக்கு பக்க ஒரு 4 வீடு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் ஒரு நாய் வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க வீடு காலி பண்ண உடனே அந்த நாயை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி போயிட்டு அந்த நாய் வேறு எங்கும் போகாம இதே தெருவில் இருக்கு. அப்போ இது யாரு இந்த நாயை பாதுகாக்கிறது, அதுக்குண்டான உணவு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு சிக்கல் வரும் பொழுது, எங்கள் எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா வந்து ஒரு பெரிய கல் அவங்களுடைய வீட்டினுடைய எதிரில் வச்சு ஒவ்வொரு வேளையும் தங்களுடைய வீட்டில் ஒரு உறுப்பினருக்கு கொடுக்குற சாப்பாடு மாதிரி அந்த நாய்க்கும் சாப்பாடு கொடுத்துட்டு வராங்க. அப்போ அந்த நாயும் இந்த தெருவினுடைய மிகப்பெரிய ஒரு காவலாளியாக அது இருக்கு. இப்போ நான் வந்து புதுசாக ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தெருவுக்கு நான் குடும்பம், அந்த நாய் முதல்ல என்னை பார்த்து எங்களுடைய குடும்பத்தை எல்லாரையும் பார்த்து குறைச்ச நாய் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட பழகி நாங்களும் அதற்கு உணவு கொடுக்கும் பொழுது மிகுந்த ஒரு நன்றியோட அது இந்த நாய் மாறி போச்சு. ஆனாலும் ஒரு நாய்க்கல், அதாவது ஒரு நாய்க்கு ஒரு பெரிய ஒரு சிறிய ஒரு பாறையை வச்சு அந்த பாறை மேலே டெய்லி சாப்பாடு வைக்கக்கூடிய எங்கள் எதிர் வீட்டு அம்மானுடைய அந்த மனிதம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. இது எல்லாம் நாம் பேசக்கூடிய பொருளா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக நாம் பேச வேண்டிய பொருள். அப்போ ஒரு நாய் என்கிற ஒரு உயிருக்கு ஒரு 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 பெண் நாள்தோறும் தங்கள் வீட்டில் என்ன செய்கிறோமோ அதை அந்த நாய்க்கும் கொடுத்து அந்த மனிதத்தை காப்பாற்றுகிறார். இந்த நாய்க்கல் என்பது ஒரு மனிதத்தினுடைய ஒரு குறியீடாக இருக்கிறது. இந்த நிலையில் ஒரு மனிதம் பேசுவோம் நிகழ்ச்சியில் இந்த நாய்க்கான ஒரு கல், அந்த கல்லில் இடக்கூடிய சோறு, இந்த செயல்பாட்டின் மூலமான ஒரு பெண்ணினுடைய மனிதம், இவற்றை நாம் புரிந்து கொள்வோம். நன்றி. நாளை வேறொரு பொருளில் தொடர்ச்சியாக நாம் பேசுவோம். நன்றி.